அனைவருக்கும் வணக்கம். அவன் ஒரு தொழிலாளி. கல் உடைப்பது தொழில். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஒரே மாதிரியான வேலை, அதிகம் உயராத சம்பளம். வீட்டில் மனைவி, குழந்தைகள், வயதான பெற்றோர். பிக்கல் பிடுங்கல், வறுமை. ஒரு கட்டத்தில் அவன் அயர்ந்து போனான். அவனுக்கு தன் மீதும் தான் வாழும் வாழ்க்கை மீதும் வெறுப்பு வந்தது. இப்படியே கழிந்து விடுமோ வாழ்க்கை என்கிற வெறுமை அவனை பிடித்து ஆட்டியது. ஒரு நாள் வழக்கம் போல அவன் வேலைக்கு போய்க் கொண்டிருந்தான். தோளில் தொங்கிக் கொண்டிருந்த பையில் கல்லை உடைக்கும் ஆயுதங்கள் கனத்து கிடந்தன அவன் இதயத்தைப் போலவே. கூவி கூவி மீன்களையும் முட்டைகளையும் விற்று கொண்டு போன தெரு வியாபாரிகள். வானில் எழுந்து வெயிலை உடலில் வெப்பமாக இறக்கி கொண்டிருந்த சூரியன், கிளை விட்டு கிளை தாவி போய்க் கொண்டிருந்த குரங்குகள், சாலையின் குறுக்கும் நெடுக்குமாக ஓடி விளையாடிய சிறுவர்கள், எதுவும் அவனுக்கு உரைக்கவில்லை. நடந்து கொண்டே இருந்தான். அது வழக்கமாக அவன் நடக்கும் பாதைதான். ஓர் இடத்தில் அவனை அறியாமல் அவன் பார்வை திரும்பியது. அது ஒரு வணிகரின் வீடு. அன்றைக்கு என்னவோ அந்த வீட்டை அப்போதுதான் புதிதாக பார்ப்பது போல அவனுக்கு இருந்தது. அந்த வணிகர் பல வெளிநாடுகளுக்கு சென்று வியாபாரம் செய்பவர். செல்வம் அவர் வீட்டு வெளிக்கதவில் இருந்து வீட்டு கூரை வரை தன் செழிப்பை பதிந்திருந்தது. பார்த்தாலே பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்ட மாளிகை. ஏவலுக்கு ஓடி வரும் பணியாட்கள், அவரை பார்க்க சதா காத்திருக்கும் ஊர் பெரிய மனிதர்கள், செல்வந்தர்கள். இன்றைக்கும் அவரை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் காத்திருந்தது. அவன் பெருமூச்சு விட்டான். ச்சே, நானும் இவரை போல் ஒரு வணிகராக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தான். அவ்வளவுதான், அந்த மாயாஜாலம் நிகழ்ந்தது. அவன் மிக பெரும் வணிகனாக உருமாறிவிட்டான். செல்வம், செழிப்பு, வேலையாட்கள் எதற்கும் குறைவு இல்லை. ஆனால் முக்கியமான ஒன்று அவரிடம் இப்போது இல்லை. அது நிம்மதி. அவனை விட வசதி குறைந்தவர்களின் பொறாமையையும் பகைமையையும் அவன் சம்பாதிக்க வேண்டி இருந்தது. ஒரு நாள் அவன் மாளிகை மாடத்தில் இருந்து தொலைவை பார்த்து கொண்டிருந்தான். சாலையில் அரவம். இவன் என்னவென்று எட்டி பார்த்தான். மணியோசையும் எக்காளமும் முழங்க ஓர் ஊர்வலம். முன்னும் பின்னும் ஊழியர்கள், பாதுகாப்புக்கு காவலர்கள். நடுவில் ஒரு பல்லக்கில் ஒய்யாரமாக அமர்ந்தபடி அரசின் உயர் அதிகாரி ஒருவர் போய்க் கொண்டிருந்தார். சாலையில் இருந்தவர்கள் ஊர்வலத்துக்கு மரியாதையோடு வழி விட்டு ஒதுங்கி நின்றார்கள். அந்த அதிகாரியை சிரம் தாழ்த்தி வணங்கினார்கள். ஏழை, செல்வந்தன், வணிகன் எல்லோரும். இதை பார்த்த அவன் பெருமூச்சு விட்டான். நானும் இவரை போல் ஓர் உயர் அதிகாரியாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்தான். அவ்வளவுதான், அந்த அற்புதம் நடந்தது. அவன் ஓர் உயர் அதிகாரி ஆகிவிட்டான். போகிற இடத்தில் எல்லாம் அவனுக்கு மரியாதை கிடைத்தது.
பாதுகாவலுக்கு ஆள்படை. ஆனாலும் அவனுக்கு இன்னமும் திருப்தி இல்லை. ஒரு நாள் பல்லக்கில் அடுத்த ஊருக்கு போய்விட்டு திரும்பிக் கொண்டிருந்தான். அது வெயில் காலம். சுட்டெரித்தது அனல். போதா குறைக்கு காற்று வேறு. பல்லக்கு தூக்கிகள் வேகமாக பல்லக்கை தூக்கி கொண்டு போய்க் கொண்டிருந்தாலும் அவனால் உள்ளே அமர முடியவில்லை. வெப்பம் தாங்காமல் தலையை வெளியே நீட்டி அண்ணாந்து பார்த்தான். வானில் தெரிந்த சூரியன் அவனை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. நான் மட்டும் சூரியனாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்தான். அவ்வளவுதான். இப்போதும் அதிசயம் நிகழ்ந்தது. அவன் சூரியனாக உருமாறிவிட்டான். வானில் சுதந்திரமாக வலம் வந்தான். கிழக்கே உதித்து மேற்கில் மறையும் வரை உலகை உயரே இருந்து பார்ப்பது ஆனந்தமாகத்தான் இருந்தது. ஆனால் தகிக்கும் இவனுடைய வெப்பத்தில் சிக்கியவர்கள் இவனை கண்டபடி திட்டினார்கள். விவசாயிகள் சாபம் கொடுத்தார்கள். பகலில் வேலை பார்த்த தொழிலாளர்கள் கரித்து கொட்டினார்கள். இவனுக்கும் பூமிக்கும் இடையே சில நேரங்களில் கரு மேகங்கள் திரண்டன. அவை இவனுடைய வெப்பத்தை பூமிக்கு அனுப்பாமல் தடுத்தன. அட, இந்த கரு மேகங்களுக்கு இவ்வளவு சக்தியா? நானும் கரு மேகமாக மாறினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்தான் அவன். இப்போது அவன் கரு மேகமாக உருமாறியிருந்தான். இஷ்டப்பட்டால் மென்மையான மழையை பொழிவான். கொஞ்சம் கடுப்பேறியது என்றால் மழையை பொழிந்து தள்ளி கிராமங்களையும் வயல் வெளிகளையும் வெள்ளக்காடாக மாற்றுவான். இவனை பார்த்து மனிதர்கள் அச்சப்படுவது இவனுக்கு பிடித்தமான பொழுதுபோக்காக இருந்தது. ஆனாலும் இவனுக்குள் ஓர் உணர்வு, இவனை யாரோ பிடித்து தள்ளுவது போன்ற உணர்வு. அது யார் என்பதையும் அவன் தெரிந்து கொண்டான். அது காற்று. இந்த காற்றுக்கு என்னையே பிடித்து தள்ளும் அளவுக்கு சக்தியா? நான் ஒரு காற்றாக மாறினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் நினைத்தான். காற்றாகவே மாறிப்போனான். காற்றா அவன் தென்றலாகவும் வீசுவான். நினைத்தால் சூறாவளியாகவும் மாறுவான். அவனுக்கென்னவோ சூறாவளியாக இருப்பதுதான் பிடித்திருந்தது. வீட்டு கூரைகளை பீய்த்து எறிவது, மரங்களை சாய்ப்பது, ஆடுகளையும் மாடுகளையும் ஏன் மனிதர்களையுமே நடு நடுங்க வைப்பது அவனுக்கு தினசரி பொழுதுபோக்காக ஆனது. அவன் மாபெரும் சக்தி படைத்தவனாக தன்னை எண்ணி இருமாந்து போனான். காற்றாக அவன் அலைந்து கொண்டிருந்த போது ஓர் இடத்தில் அதை கண்டான். மலை, சற்று உயரமான மலை, பெரும் சூறாவளியாக மாறி அதை நோக்கி போனான். அவனால் அதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. வலுவையெல்லாம் கூட்டி மோதி பார்த்தும் அதை துள்ளி கூட அசைக்க முடியவில்லை.
என்னை விட வலுவானதா இந்த மலை? நான் இப்படி ஒரு மலையாக மாறினால் எப்படி இருக்கும்? அவன் நினைத்தான். மலையாக மாறினான். உயர்ந்து நிற்பது அவனுக்கு பிடித்திருந்தது. தன்னை விட வலுவானது உலகில் வேறு எதுவும் இல்லை என்கிற நினைப்பே மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது அவனின் கால்களுக்கு கீழே ஏதோ குடைச்சல், டொக் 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 என சத்தம். யாரோ அவன் கால் விரலை குத்தி கிழிக்கிறார்கள், துளையிடுகிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனுடைய ஒரு விரலை கூட வெட்டி எடுத்தாலும் எடுத்து விடலாம். அவன் பயத்தோடு யார் என்று குனிந்து பார்த்தான். கல் உடைக்கும் தொழிலாளியின் கை ஒன்று ஓர் உளியை மலை அடிவாரத்தில் பதித்து ஓங்கி ஓங்கி சுத்தியலால் வெட்டி கொண்டிருந்தது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நீ நீயாக இரு என்பதைத்தான். நம் ஊரில் இதைத்தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதே என்கிறார்கள். ஒவ்வொரு மனித பிறவியுமே மகத்தானது. அதை சீரும் சிறப்புமாக நேர்மையாக வாழ்ந்து கழிப்பதே நம் கடமை. நன்றி.